மகா சிவராத்திரி அன்று 4 கால பூஜையிலும் கலந்து கொள்ள முடியாதவர்கள் மூன்றாவது கால பூஜையிலாவது கலந்து கொள்ளலாம். மூன்றாம் கால பூஜை என்பது இரவு 12 மணிக்கு தொடங்கும். மூன்றாம் கால பூஜையில்தான் பார்வதி தாயார் உலக நன்மைக்காக முக்தி கிடைத்து உலகம் நன்மை பெற வேண்டி சிவபெருமானை நோக்கி பூஜை செய்து வரம் பெற்றார் என்று கூறப்படுகிறது. மூன்றாம் கால பூஜையில் கலந்து கொள்பவர்கள் பாவங்கள் போகி கேட்டது கிடைக்கும், நன்மை நடக்கும் என்று புராணங்கள் கூறப்படுகின்றன. விரதம் இருந்து 4 கால பூஜையிலும் கலந்து கொள்ள முடியாதவர்கள் மூன்றாம் கால பூஜையிலாவது கலந்து கொண்டு நன்மை பெறுவோம். மகா சிவராத்திரியில் மூன்றாம் கால பூஜை ஏன் மிகவும் சிறப்பு பெற்றதென்றால், பார்வதி தாயாரை மக்கள் நலனுக்காக பூஜை செய்வதால் நாமும் அந்த பூஜையில் கலந்து கொண்டால் வேண்டியது கிடைக்கும், நன்மை பெறுவோம் என்பது நம்பிக்கை. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.